Chennai அண்ணா நகரைச் சேர்ந்த 10 வயது சிறுமி கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். இது தொடர்பாக பக்கத்து வீட்டைச் சேர்ந்த 14 வயது சிறுவன் மற்றும் தண்ணீர் can supply செய்யும் சதீஷ் ஆகியோர் மீது சிறுமியின் பெற்றோர் அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அப்போது புகாரை விசாரிக்க மறுத்து சிறுமியின் பெற்றோரை தாக்கியதுடன் புகாரிலிருந்து சிறுவனின் பெயரை நீக்க வேண்டும் என காவல் ஆய்வாளர் ராஜி மிரட்டியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக சிறுமியின் தாய் வீடியோ வெளியிட்டது பூதாகரமாக வெடித்த நிலையில் அதனை சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்தது. வழக்கு விசாரணையின் போது சிறுமியின் பெற்றோர் தரப்பு காவல்துறை விசாரணையில் நம்பிக்கை இல்லை என கூறியதை ஏற்ற நீதிமன்றம் சிறுமி பாலியல் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட்டது. தமிழ்நாடு அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. அப்போது சிபிஐ விசாரணைக்கு தடை விதித்த உச்ச நீதிமன்றம் சிறுமி பாலியல் வழக்கை தமிழகம் அல்லாத IPS அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க உத்தரவிட்டது. உச்ச நீதிமன்ற உத்தரவுப்படி சென்னை கிழக்கு இணை ஆணையர் சரோஜ்குமார் தாக்கூர் தலைமையில் ஐமன் ஜமால் மற்றும் பிருந்தா ஆகிய IPS அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு தொடர் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் ஏற்கனவே 14 வயது சிறுவன் மற்றும் சதீஷ்குமார் ஆகிய இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் குற்றவாளிகளுக்கு உடந்தையாக செயல்பட்டதாக 103வது வார்டு அதிமுக வட்டச் செயலாளர் சுதாகர் என்பவரை சிறப்பு புலனாய்வு குழுவினர் கைது செய்தனர். அதேபோல முறையாக விசாரணை நடத்தாமல் புகார் அளிக்க வந்த சிறுமியின் பெற்றோரை தாக்கியதாக பெண் காவல் ஆய்வாளர் ராஜியையும் சிறப்பு புலனாய்வு குழுவினர் கைது செய்து இருவரையும் எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அவ்விருவருக்கும் ஜனவரி 21ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் வழங்கப்பட்ட நிலையில் அவர்களை சிறப்பு புலனாய்வு குழுவினர் பாதுகாப்பாக அழைத்துச் சென்று புழல் சிறையில் அடைத்தனர். 10 வயது சிறுமி பாலியல் வழக்கில் அதிமுக பிரமுகர் மற்றும் பெண் காவல் ஆய்வாளர் கைது செய்யப்பட்ட சம்பவம் தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது.